அன்பர்களே, வாங்க நாம காரக்கடலை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கப் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அதை நாம எண்ணெயில போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். வாங்க பார்க்கலாம். பாருங்க, எண்ணெயில போட்ட வேர்க்கடலை ஏன் நல்லா பொரிச்சு எடுக்கணும். நல்லா ப்ரௌன் கலராக ஆகணும். வெடிக்கும், அதனால தயவு செஞ்சு முகத்தை கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. இல்லைன்னா முடிஞ்சளவு தட்டை போட்டு மூடி வைங்க. இல்லைன்னா வெடிக்க போது, பார்த்து பண்ணுங்க. இது நல்லா ஃப்ரை ஆகணும். உங்களுக்கு நான் நல்லா ஃப்ரை ஆன பிறகு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு தான் கலர் உங்களுக்கு சேஞ்ச் ஆயிருக்கு தெரியுங்களா? அந்த மாதிரி எல்லாமே சேஞ்ச் ஆகணும். அதனால நானும் தட்டை போட்டு தான் மூடி வைக்கிறேன். ரொம்ப ஈஸியான இதுதான், ஆனாலும் கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகி வரத்துக்கு நேரம் ஆகும். ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இந்த மாதிரி தான் வேர்க்கடலை நல்லா பொரிஞ்சி வரணும். இப்போ இதை நாம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். காரக்கடலை ரெடி ஆகிடும். இந்த மாதிரி எண்ணெயில் நல்லா வெடிக்குங்க. அதனால பார்த்து பொறுமையாக தட்டை போட்டு மூடி எடுத்துருங்க. இதை பாருங்க, காரக்கடலை ரெடி. ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். இதை நீங்கள் செஞ்சு வச்சீங்கன்னா உங்களுக்கு போர் அடிக்கும் போது சாப்பிடலாம். இப்போ இதை எண்ணெயிலேருந்து நான் பிரித்து எடுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். கறிவேப்பிலைய போட போகிற எண்ணெயில் வெடிக்கும், கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. பாருங்க, கறிவேப்பிலைய போட்டுடலாம். பார்த்துங்க, வெடிக்கும். நல்லா அதை ஃப்ரை பண்ணி அதை வேர்க்கடலையில கலந்துடலாம். வாங்க, அடுத்து என்ன செய்யறதுன்னு பார்க்கலாம். எண்ணெயிலேருந்து எடுத்தாச்சு. எண்ணெயிலேருந்து பிரித்து எடுத்துட்டேன். இப்போ இதை வேர்க்கடலையில் நான் சேர்த்துறேன். வேர்க்கடலையும் கறிவேப்பிலையும் நான் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். இதை நல்லா ஒரு பேப்பர் டவல்ல போட்டு நல்லா அந்த எண்ணெயை நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா எண்ணெய் நிறைய இருக்கும். அதனால நீங்க எங்ககிட்ட இங்க திக்கு பேப்பர் கிடைக்கும். இது வந்து இந்த ஆயில் எல்லாம் எடுக்கிறதுக்காகவே இருக்கும். இங்க நல்ல ஆயில் எல்லாம் அப்படியே எடுத்துரும். அதனால இந்த மாதிரி நீங்க இந்த வேர்க்கடையில இருந்து எல்லா ஆயிலையுமே எடுத்துருங்க.
எடுத்தீங்கன்னா தான் எண்ணெய் கோக்காது. இல்லைன்னா நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுக்கிறனால எண்ணெய் வந்து அதிகமாக இதில் சேர்ந்துருக்கும். அதனால எண்ணெயோட சாப்பிடாதீங்க. இது எண்ணெயை ஊற்றி எடுத்துட்டீங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இப்போ இதில் chilli powder half teaspoon chilli powder add பண்ணிக்கோங்க. அதுக்கு பிறகு ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, காரக்கடலை ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா காரமாக இருக்கும். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்க, அவ்வளோதான், காரக்கடலை ரெடி.